Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கத்திரிக்காய் பஜ்ஜி. தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஜீரகம், ம் அப்புறம் உப்பு. குக்கரில் நம்ம இதெல்லாம் போட்டு வேக போட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டுட்டேன். கத்திரிக்காய் ஒரு நாலு தக்காளி, கத்திரிக்காய் மூணு தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம். நான் ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பும் போட்டு குக்கரை ஒரு நாலு சவுண்டு விட்டு வேக விடுங்க. இதிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குக்கரை மூ ஒரு நாலு சவுண்டு விட்டுருங்க. பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கடைஞ்சிட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு கடைஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா கடையலாம். அப்புறம் நம்ம கடைஞ்சிட்டு ஊற்றிக்கலாம். ம் பாருங்கள், கடைஞ்சாச்சு. நம்ம இப்போ இந்த தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு நம்ம வேகிறப்பே போட்டிருக்கோம். இப்போ வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க, போட்டுக்குங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க தாளிக்கிறதுக்கு. நம்ம ஏற்கனவே வேகிறப்ப கொஞ்சம் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. பூண்டும் வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். பூண்டு வந்து தோலோடு தட்டி வைங்க, அப்போ நல்லாயிருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தாளித்ததை நம்ம இப்போ கடைஞ்சி வச்சதில் கொட்டிடலாம். இது நல்லா தோசைக்கு, இட்லிக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.